முன்னாடி போங்கயா போங்கயா. உங்களை எல்லாம் படிக்க வைக்கிறது தப்புடா. ரெண்டு மாடு வாங்கி ஊக்கும்டா.
அண்ணே போனேன், முன்னாடி போனேன்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருவாரூர் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டு முப்பத்தி ஆறு வண்டியால். முதல் சுற்று பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டுல பதினெட்டு வண்டி பதினெட்டு வண்டியால். வேன் போட்டல வேன் போட்டல. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கானாடு காத்தாடு கோபால் வின்சா காத்தானகட செந்தல் வின்சா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாவன பிரபா மோட்டாரா, கோவிலூர் சிதம்பர கோடாரா, வெற்றியூர் சிங்கத்தூர் அம்பலமா, காரைக்குடி எம் சி சிவாமா, தேவகோட்டை காரைக்குடி வழக்கறிஞர் செட்டியாரா? கடுமையான போராட்டம். பைக்கத்துற பைக்கத்துற காரைக்குடி கருப்பணன் திருவிழா கடுமையான போராட்டம்.
ஏ ஓட்டுறா.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கானாத்தாங்காடு செந்தல் வின்சாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டு வேண்பட்ட வேண்பட்ட தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். கடுமையான போராட்டத்தில் பிறகு இரண்டாவது காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ருதன்யா ஆசியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்ட கானாத்தங்காடை சேர்ந்த லிவின்சா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது கோவில் சிதம்பரம் போராட் போட்ட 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 கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது கோவில் முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வெள்ளச்சாமி கோடார். போட்டுவிட போட்டுவிட போட்டுவிட. தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ருதன்யாசி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட கானாட்டு மாவட்டம் கொண்ட நிகழ்ச்சா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகலூர் இரானா கோவிலூரா? கடுமையான போராட்டம். பைக்கா முன்னாடி வந்துரு, பைக்கா முன்னாடி வந்துரு, பைக்கா முன்னாடி வந்துரு. வீடியோ பைக்கா அட்வான்ஸ் முதல் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வு நினைவாக ரதன்யா ஆசியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட கானாத்தாக்கார சுதல் வின்சா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் தெரு நினைவாக ருதன்யா ஆசியா. கோவிலூரை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளச்சாமி கலருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட கானாடு காத்தானை சேர்ந்த லிவின்சா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட கானாத்தங்காடை சேர்ந்த லிவின்சா. முதலாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்ட கானாத்தங்காட்டை சேர்ந்த லிவின்சா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வு நினைவாக ருதன்யாசி. கோவிலூரை சேர்ந்த வெள்ளச்சாமி கூட நினைவாக. போட்டுவிட போட்டுவிட போட்டுவிட. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு வண்டியில இரண்டு சுற்று பத்து. முதல் சுற்றுல பதினெட்டு வண்டியா.
கடுமையான போராட்டத்தில் பிறகு மூன்றாவது தேனி மாவட்ட சின்னமனூர் சின்ன தங்கம் ரேடியோ. ஓட்டுற போட்டுற போட்டுற பைக் முன்னாடி வந்துரு, பைக்லாம் முன்னாடி வந்துரு, பைக்லாம் முன்னாடி வந்துரு.
இந்த பைக்கில் முன்னாடி போறியா என்ன சொல்ற?
ஓட்டி
முன்னாடி போறியா என்ன சொல்ற? யார் போய் போடுங்க பைக் முன்னாடி வாயா. போடுப்பா. தம்பி தம்பி டேய் டேய் என்னடா அது? வாடா வாடா சொல்ல.
ஓட்டு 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 ஓடுதுண்ணே ஓடுதுண்ணே. தூக்கிட்டே இருக்கு. ஆ ஆ ஓட்டு ஆ போட்டு அதை பின்னாடி வை.
சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் துணைப்பாளர் கிருஷ்ணா. நான்காவது கோப்பை தட்டிச்சு நம்ம தேவகோட்டை ஈஸ்வரபுரம். ஐந்து தட்டிப்பு நம்ம சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. தற்சமயம் முப்பத்தி ஆறு வண்டி சென்டர்ல கட்ட இருக்க மாட்டை வருஷம் மாடு யாரும் பிரிக்காதீங்க, சென்டர்ல தடுத்துட்டு முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ, இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காணத்தங்காடு லிவிங்ஸா, மூன்றாவதாக கோவிலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எல்லைசாமி கோணர் காரைக்குடி கருப்பணம் சேர்வார் நினைவாக ரஜினியாசிரி. தம்பி ஓட்டாளி இல்லோட்டி விரசு ஓடிச்சு யாரும் மறிக்காது நாடகம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது திருநெல்வேலி மாவட்ட சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன், ஐந்தாவதாக தேவக்கோட்டை அருணாச்சல செட்டியார், காரைக்குடி வழக்கறிஞர் சுப்பிரமணியன்.
ஏறிச்சா?
பைக் வாயா பைக் வாயா பைக் வாயா பைக் வா தம்பி பைக் வா. டேய் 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 அட வாங்கடா, நீ உள்ள இல்ல வா, உள்ள இல்ல வா, உள்ள பைக் வா வா தம்பி தம்பி பைக் வாங்கடா பைக் வாங்கடா. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு வடியார். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம். கழகத்தின் சார்பாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயம். தம்பி பைக் வாயா, பேச்சு குத்து நாள் பின்னாடியே போகாதவா, நீ முன்னாடி வந்தாத்தே மத்தாள் போவ, நீ பின்னாடியே ஏன் போற?
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
ஸ்லோ பண்ணு விட்டுரு.
தம்பி தம்பி கொஞ்சம் பைக் முன்னாடி இருந்திருக்கியா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காணத்தங்காடு லிவிங்ஸா. மூன்றாவது கோயிலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளைச்சாமி கோனார் காரைக்குடி கருப்பணன் சேர்வார். நான்காவதாக தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியார். ஐந்தாவதாக தீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். ஒன்று இல்ல இரண்டு இல்ல, ஏதோ எல்லாரும் போனார் ஐயா.
ஓட்டு
ஒன்று இல்ல இரண்டு இல்லை, புதிய மாட்டு வண்டி புதிய முப்பத்தி ஆறு வண்டியார்.
ஓட்டிக்க.
முப்பத்தி ஆறு வண்டி ரெண்டா பிடிச்சிருக்காங்க. சிதம்பரம் கோனாரா? சிதம்பரம் கோனார் ஒல்லையிடா வெள்ளச்சாமி கோனார் தான் அவருக்கு. ஒன்று இல்ல இரண்டு இல்லை, புதிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முப்பத்தி ஆறு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் காரத்தங்காடு லிவிங்ஸா. நான்காவது ஒன்று நிலைக்க மாட்டேன் பாதரப்பள்ளி பான்பராக் சல்லாயா. ஒன்றல்ல இரண்டு முப்பத்தி ஆறு வண்டிகள். ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ஆறு. தம்பி பைக் வாங்க, பேச்சு குத்துன பைக் வா முதல்ல. பேச்சு குத்துறாள் இப்ப பந்தயத்தை கெடுக்கிற வா முதல்ல.
Slow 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 slow. டேய்
வாடா பேச்சு குத்துறாள் வாயா. அந்த சேப்பு சட்டை குண்டு பைக் யாரியா? வாங்க தம்பி வாங்க.
ஓட்டிக்க
ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ஆறு வண்டி. சின்னமனூர்ல இருந்து பைக் எடுத்துக்கிட்டு நீ வந்துட்டு தமிழ்நாடு மின்சார வாரியம் யாரோ ஓங்கி பைக் வைத்த.
ஓட்டிக்க
ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
ஓட்டிக்க ஓட்டிக்க.
கொட்டகுடி ஆதி பாரதியார் சின்னமனூர் சாமிநாதனா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா தேனி மாவட்டமா? திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியனா, சின்னமனூர் தங்கம் ரேடியோசா, காணத்தங்காடு லிவிங்ஸாவா, காரைக்குடி கருப்பரன் சேர்வையா, தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியாரா, பாகரக்குடி பான்பராக் சகாயமா? ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ஆறு அடியார். முதல் சுற்று பண்ணி அன்னை பைக்ல எத்தாப்புல போறான்னு கொஞ்சம் நின்று போனேன். தம்பி தம்பி வா, பேச்சு குத்துனாலும் வா முதல்ல. நீ வீடியோக்குள்ள போகாத, நீ வா இங்க. பேச்சு குத்துனாலும் இங்க கார் ஓட்டி வா. இந்த கார் போட்டு. ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ஆறு அடியார். கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயம். கம்பத்துக்காராளுங்க ஒரு ஆளுக்கே முடிக்கணும். நீங்க அடுத்து பிடிச்சு விட்டா ஆயிரம் ரூபாய் வீண தண்டை கட்டிடாதீங்க. முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக சின்னமனூர், மூன்றாவதாக காணத்தங்காடு.
இங்கனே சுத்திரு எதுக்கு?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சாத்தம்பத்து வீர தமிழுக்கு திருநிதி, ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பூரன் சேர்வார், ஆறாவதாக பாதரக்குடி. பைக் நிப்பாட்டியா? பாதரக்குடி பான்பராக் சகாய ஓட்டியா, சகாய ஓட்டியா, அருணாச்சலம் செட்டியா, கோயிலூரை சேர்ந்த சிதம்பர கோனா, Kidaripettai சேர்ந்த Sugitha Nachiyar, Karaikudi N C B Siva Kovilur Chidambara Kona.
மாடை பார்த்துக்க முன்னாடி. Slow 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 slow.
ஒற்றியூர் சிங்கத்துறை அம்பலம். தம்பி தம்பி வீடு போய் வந்துறியா? வீடு போய் வந்துறியா? தம்பி இந்த மூணு பேர் வர பைக்கு வாப்பு வாப்பு போடு போடு. நம்ம கார் போடுங்க, நம்ம கார் போடு அண்ணே, நம்ம கார் போடு. ஏத்தாப்புல மாடுப்பா, ஏத்தாப்புல மாடுப்பா. தம்பி ஓடியாரு இல்லைங்க, ஓடியாரு இல்ல, ஓடுவாரு இல்லை, சின்ன முன்னர் மாட்டில் ஓடுவாரு இல்லையா? முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா வாடியார். இரண்டாவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவதாக காணத்தங்காடு லிவிங்சா.
ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க.
நான்காவதாக சேருவார்.
ஏய் ஓட்டா ஓட்டா. எங்கடா ஓட்டி இருக்கியா?
ஐந்தாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிறுநீரே கலைஞர். ஐந்து வண்டிகள் தனியாக. தம்பி வீடு போய் வா, மாடு வந்துருச்சு, வீடு போய் வாடா. ஓச்சுடா மாடை முட்டி கத்துட்டாங்க. போங்கடா. போடுப்பா போடுப்பா, ஓட்டாளி உள்ளோட்டு வருப்பா.
ஐயா பந்தயம் பார்க்காதீங்க சொல்லுங்க.
கடுமையான போராட்டம். உள்ளோட்டு வண்டியில ஆனந்த வண்டியில ஏறியா, ஆனந்த வண்டியில ஏறியா.
பக்கத்துல வந்தா
மீண்டும் முதலாவதா சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார்.
ஐயா ஆரன் அடிக்க என்ன வண்டி ஓட்டுற நீ?
இரண்டாவதா காரைக்குடி கருப்பணன் சேர்வார். மூன்றாவதா சின்னமனூர் தங்கம் ரேடியோ. அண்ணே நாலாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் நிப்பாண்ணே, அஞ்சு பரிசு இருக்கு. அண்ணே கத்தி கொடி, அண்ணே கத்தி தலப்பா கட்டிக்கிட்டு வர கருப்பு சேப்பு பைக் நிப்பாட்டு. நீனே வர்றாமா, அஞ்சு பரிசு இருக்கு, பைக் நிப்பாட்டு. தம்பி அந்த பச்சை சட்டை பைக்கு, பச்சை சட்டை பைக் நிப்பாட்டியா?
ரோட்ல போட்டு
தம்பி பச்சை சட்டை நீ பண்ற சரியில்லையா? அஞ்சு பரிசு இருக்கு, உள்ள வந்துட்டு இருந்தேன், என்ன அர்த்தம்? நீ ஏன் வர்ற? ஏன் அப்படி பண்றிய? போடுப்பா போடுப்பா. முதலில் எடுத்த முதலாவதா திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. போடுப்பா. இரண்டாவதா தேனி மாவட்டம் சுத்தமான தங்கம் ரேடியோ. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வாழ முதல்ல அட வந்து விடுங்கடா. மூன்றாவதா காணத்தங்காடு லிவிங்சா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகிற சாரி சாமிநாதா. மூன்றாவதா காரைக்குடி கருப்பணன் சேர்வு நினைவாக இருதயாசிரி ஓட்டி வருகிற சாரி என்பு. நான்காவதா ஒன்றிருக்கிற காணத்தங்காடு லிவிங்சா ஓட்டி வருகிற சாரி வெங்களூர் ரங்கசாமி.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
ஐந்தாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிறுநீரே ஓட்டி வருகிற சாரி விக்னேஷ். பதினெட்டு வண்டிகளில ஐந்து வண்டிகள் தனியா. தம்பி வீடியோ போய் வாங்க, வீடியோ போய் வாங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா. ஓச்சுடா அங்கசாமி ஒரு மாதிரி பண்றான்டா. திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார் ஓட்டி வருகின்ற சாரி ஆதிபாரதி ஆனந்தார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரி சாமிநாதன் டோல். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் பேர் நினைவாக ரிதன்யாசிரி ஓட்டி வருகின்ற சாரி என்ப. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வந்து தெரிவித்த மாடு காணத்தங்காடு லிவிங்ஸா ஓட்டி வருகின்ற சாரி அங்குசாமி. ஐந்தாவதாக வந்து தெரிவித்த மாடு சாத்தம்பட்டி தமிழச்சி சிறுநீரே. சேர்ந்துருச்சு. வீடியோ போய் வந்துருங்க, கட்ட விடாதீங்க. இந்த மத்த பைக்ல முன்னாடி வாங்க. இந்த கருப்பு சேப்பு துண்டு போட்டாரு வாங்க. போய் என்ன போய் இப்படி பண்றீங்க?
கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முப்பத்தி ஆறு வடியா. முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி ஆதி பாரதியா, சின்னமனூர் சாமிநாதனா, பதினெட்டாக்குடி இன்புவா, எங்களூர் ரங்கசாமியா, சாத்தம்பதியை சேர்ந்த
ஓரமாக நிப்பாட்டு, பின்னாடி போயிட்டு
ஓட்டாளி பாருன்னா வீரத்தை சாத்தம்பதியை சேர்ந்த விக்னேஷா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தம்பி வீடியோ பைக் வந்துருங்க. அட வீடியோ பைக் என்னையா வாங்கயா, மாடு ஒட்டிச்சியா. முதலில் பெரிய எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு ஓட்டி வருகிற சாதி ஆதி பாரதியா.
ஓட்டிக்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சிதம்பரம் தங்கம் ரேடியோ மாடு பிடிக்காது திருச்சியா கட்டாயிரத்து ஓட்டாளி உருவாட்டி என்னோட ஓட்டி வருகிற சாதி சாமிநாதன். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக இருந்தனியாஸ்திரி ஓட்டி வருகிற சாதி இப்பு. நான்காவதாக காரத்தங்காடு லிவிங்ஸா ஓட்டி வருகிற சாதி அங்கசாமி. ஐந்தாவதாக பொய்யாத சேர்ந்த கவி முகமது வீர தமிழர் வரும்போது முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? நல்ல ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இளைஞர்கள் எழுச்சி நாயகன் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயம். ஏத்தாப்புல பஸ் நிக்குது, பஸ் நிக்குது, கண்ணப்பா பஸ் நிக்குது, ஓட்டாளி கவனா. நீ பைக்ல வாங்கினே நானும் காலையில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் நிக்கிறேன். இந்த மாதிரி மனசாட்சி இருக்கா? இல்ல போ, அவரு விடுங்க, வழி விடுங்க, கூட்டிக்கு வழி விடுங்க, ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியா.
அண்ணா அண்ணா போய்க்கிறேன், மாடு வந்துருச்சு, நீ போற ஸ்கூட்டி போற. Slow slow slow.
ஓட்டு வருகிற சார் நான்காவதாக தேவகோட்டை அருகாமையில் உள்ள காரத்தாங்காடு
ஓட்டிக்க. போடு.
தேனி மாவட்டமா? முதல் பரிசு மெதுவா போடு. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா? இந்த வந்துட்டாயா, ரெண்டாவது மாடு பின்னாடி ஆயிரம் பைக் வந்துட்டேன். போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் சிதம்பரம் தங்கம் ரேடியோ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வீர தமிழச்சி சிவகிரி கார்படுவார் சாத்தம்பட்டி பொய்யாத நல்லூர் கபி முகமது.
அதைத்தான் கேட்டு முதல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மனத்தை மணிக்காரை நான் நினைவாக புகழேந்தி. அவர் என்ன சொல்லலைன்னு என்ன ஒரு சண்டைக்கு வர ஜாயிண்ட் இருக்கான்னு கேள்வி பாடுறா பாடுறான்னு இல்ல. முதல் பரிசு பெறுவதற்கான நினைவாக புகழேந்திய காரைக்குடி கருப்பூரம் சேர்வார். ஐந்தாவது ஒன்று நம்முடைய காணத்தாங்காடு லிவிங்கா. பைக் வாங்க, பைக் வாங்க தம்பி, தம்பி பைக் வந்து கார் மீதா போடு. அண்ணே கார் மீதாரு தம்பி, எல்லா பைக் முன்னாடியா, எல்லா பைக் முன்னாடியா. இந்த கருப்பும் சேப்பு துண்டு ஓட்டிருக்காரு ஐயா, நீங்களே இப்படி வரலாமா?
அவர் அதுக்கு தானே அதை பண்ணிருக்காரு.
முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்கா அம்பிகா.
அவரே
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவதாக மணிகிரி செங்கக்கெல்லாம் கடுமையான போராட்டம். சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிறுநிதி பொய்யாத கவி முகமது. நான்காவதாக மனத்தில் மணிக்காலை நாடா நினைவாக புகழ். வலது பக்கத்துல உள்வளைவுல போக்கு மரம் யுவ கம்பி இருக்கு. சாத்தம்பட்டி ஓட்டாளி கவனம். முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகா. ஓட்டி வருகின்ற சாதி ஆதி பாரதி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரதி சுவாமிநாதன். மூன்றாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிறுநிதி பொய்யாத நல்லூர் கவி முகமது ஓட்டி வருகின்ற சாரதி விக்னேஷ்.
ஓட்டி ஓட்டி ஓட்டி
நான்காவதாக மனத்தில் மணிக்காலை நாட நினைவாக புகழத்தை காரைக்குடி கருப்பரம் சேர்வு நினைவாக விகதி ஆசிரியர். ஐந்தாவதாக தேவகோட்டை அருகாமையில் காணத்தங்காடு லிவிங்ஸா ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் ரங்கசாமி. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் அப்புறம் அப்ப ஐயா தமிழா வா தமிழக மனசு மணிக்காலை நாடா நினைவாக புகழேந்தி காரைக்குடி கருப்பூரம் தேர்வு நினைவாக ரஜினி ஆசிரியர். நாங்க பார்க்கும்போது ஐந்தாவதாக காணத்தங்காடு லிவிங்ஸா. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக கார்மெதுவா தம்பி, கார்மெதுவா தம்பி, பைக் வந்துருங்க. இரண்டாவதாக தேனி மாவட்டம் ஓட்டாளி உள்ளோட்டி ரெண்டு பேர் வண்டியில உள்ளோட்டி வண்டியில இருக்கிறது அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறேன்.
ஓட்டி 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 ஓட்டிக்கோ.
போடுப்பா கார் வர இருக்கிறார். கார் வர நிப்பாட்டு நிப்பாட்டு நல்லா லெஃப்ட் நிப்பாட்டு.
டேய் டேய்
முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக சின்னமலை, மூன்றாவதாக சாத்தப்பட்டி பொய்யாத நல்ல மூணு பேரை வெளியே மாவட்ட மனத்தை மணிக்காலை நாடா நினைவாக புகழேந்திய காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரஜினியாசிரி.
ஓட்டுற பூரா முன்னாடி தான் போறது.
பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் உள்ள காரத்தங்காடு லிவிங்ஸா. அந்த மாட்டு ஓட்டி வந்த சார் எங்களூர் ரங்கசாமி மாடு பயமியா ஏ தள்ளுறா அந்த மாடு பயம்.